மீனராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஏழரை சனி 2.5 வருஷம், இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம். இந்த ஏழரை சனி மட்டும்தான் நம்மளை அடிச்சிச்சா அப்படின்னா இல்லை. இதுக்கு முன்னாடி ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் சேர்த்து நம்மை அடித்தது, மிதித்தது, துவைத்தது, கசக்கினது, சின்ன பின்னமானது, சீன் க்ளோஸ் ஆனது. வேறு வழி இல்லாமல் நாம் போய் மாட்டிக்கொண்டது, நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் ரத்தாகிவிட்டது. பிறகு நாம் போய் ஹெல்ப்பு உதவின்னு கேட்டபோது நமக்கு யாரும் உதவாமல் போனது. இதனால் தோல்வி அடைந்தது, அவமானப்பட்டது, வெளியில் சொல்ல முடியாது, ஃபோன் வந்தால் எடுக்க முடியாது, நாம் யாருக்கு ஃபோன் செய்தாலும் ஏதோ ஒரு உதவி கேட்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய ஃபோனை அவர்கள் நிராகரித்தது, எடுக்காமல் விட்டது, பார்த்துட்டு பார்க்காமல் போனது போல்லாம் இல்லை, அதுதான் நடந்தது. இன்றளவும் மீனராசியின் நிலைமை. இதனால் கடன், ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இதனை அடைக்க இன்னொரு கடன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து போய் இந்த கடனை அடைப்பதற்காக நான் வேறு வழி இல்லாமல் ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய சுப்பீரியருக்கோ என் பாஸுக்கோ என் ஓனருக்கோ என்னுடைய நிலைமை நன்றாக தெரியும். இந்த ஒரு ஜாபை விட்டால், இந்த இடத்தை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, என்னுடைய இஎம்ஐயையும் கடனையும் நான் வட்டியையும் கட்ட வேண்டும், குழந்தைகளையும் கவனிக்க வேண்டும், வர்ற சம்பளம் பத்தாது, இதிலிருந்து எனக்கு ஒரு விமோச்சனம் வருமா, எப்பொழுது வரும் அப்படின்னா அதற்குண்டான காலகட்டம் இப்பொழுது தொடங்கிவிட்டது. லாபத்தில் சூரியன் அவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ அந்த இடம், வீடு, வேலை வாய்ப்பு, பூமியை குறிகாட்டக்கூடிய, தனத்தை குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் சூரியனும் லாபத்தில் செவ்வாய் உச்சம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு சொல்லடையாக சொல்லப்படுவது உண்டு. இந்த தை மாதத்தில் தான் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமும் இருக்கிறது. மகர ராசியில் சூரியனின் சஞ்சாரம் தான் இந்த தை மாதம்.
மாதாந்திர கிரகங்களில் நாம் எடுத்துக்கொண்டால் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி புதன் என்ற கிரகம் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. மேலும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகமும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. இதை தவிர வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மகர ராசியில் சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது, தை மாதத்தில் நமக்கு ஒரு ஏற்றம் இருக்கிறதா என்பதை இப்பொழுது சுவாரஸ்யமாக பார்ப்போம். மீன ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஏழரை சனி 2.5 வருஷம், இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம். இந்த ஏழரை சனி மட்டும்தான் நம்மளை அடிச்சிச்சா அப்படின்னா இல்லை. இதுக்கு முன்னாடி ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் சேர்த்து நம்மை அடித்தது, மிதித்தது, துவைத்தது, கசக்கினது, சின்ன பின்னமானது, சீன் க்ளோஸ் ஆனது. வேறு வழி இல்லாமல் நாம் போய் மாட்டிக்கொண்டது, நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் ரத்தாகிவிட்டது. பிறகு நாம் போய் ஹெல்ப்பு உதவின்னு கேட்டபோது நமக்கு யாரும் உதவாமல் போனது. இதனால் தோல்வி அடைந்தது, அவமானப்பட்டது. வெளியில் சொல்ல முடியாது, ஃபோன் வந்தால் எடுக்க முடியாது. நாம் யாருக்கு ஃபோன் செய்தாலும் ஏதோ ஒரு உதவி கேட்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய ஃபோனை அவர்கள் நிராகரித்தது, எடுக்காமல் விட்டது, பார்த்துட்டு பார்க்காமல் போனது போல்லாம் இல்லை, அதுதான் நடந்தது. பார்த்துட்டு பார்க்காதது அவர்கள் நகர்ந்து கொண்டார்கள். பேசினால் நம்ம ஏதோ ஹெல்ப் கேட்போமோ அப்படின்னு நினைத்து கொண்டார்கள். இதுதான் இன்றளவும் மீனராசியின் நிலைமை. இதனால் கடன், ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இதனை அடைக்க இன்னொரு கடன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து போய் இந்த கடனை அடைப்பதற்காக நான் வேறு வழி இல்லாமல் ஒரு இடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய சுப்பீரியருக்கோ என் பாஸுக்கோ என் ஓனருக்கோ என்னுடைய நிலைமை நன்றாக தெரியும். இந்த ஒரு ஜாபை விட்டால், இந்த இடத்தை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை. என்னுடைய இஎம்ஐயையும் கடனையும் நான் வட்டியையும் கட்ட வேண்டும், குழந்தைகளையும் கவனிக்க வேண்டும். வர்ற சம்பளம் பத்தாது. ஏதோ ஒரு பொண்ணை வைக்கக்கூடிய இடத்தில் பூவை வைப்பது போல் இந்த விஷயத்தை கண்ணில் காண்பித்து எனது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறேன். இந்த வழியை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை. ஆனால் பிரச்சனை அதிகம். இப்போ நம்ம கிட்ட ஒரு அடிமை சிக்கிவிட்டான். எந்த அளவுக்கு அவரை ஜூஸ் புளிய முடியுமோ அந்த அளவுக்கு நன்றாக பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து எனக்கு ஒரு விமோச்சனம் வருமா, எப்பொழுது வரும் அப்படின்னா அதற்குண்டான காலகட்டம் இப்பொழுது தொடங்கிவிட்டது.
லாபத்தில் சூரியன், அவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ அந்த இடம், வீடு, வேலை வாய்ப்பு, பூமியை குறிகாட்டக்கூடிய, தனத்தை குறிகாட்டக்கூடிய செவ்வாயும் சூரியனும் லாபத்தில் செவ்வாய் உச்சம். அதுவும் இல்லாம ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தனஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறார், அவர் உச்சம் அடைகிறார். இப்போ தனம், குடும்பம், வாக்கு, இது மூணுத்திலையுமே அபிவிருத்தி. அப்போ செவ்வாய் குறிகாட்டக்கூடியது இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முதல்ல எனக்கு அனுகூலம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய புதன் லாபத்தில் மாதத்தின் தொடக்கத்தில், அதன் மூலமும் லாபம் அனுகூலம். வெற்றியை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவரும் லாபத்தில். அப்போ கணக்கு போட்டோம்னா மாதத்தின் தொடக்கத்தில் 4 விதத்தில் லாபம். இனிமே அடிமை சிக்கிட்டான், இவனுக்கு வேற வழி இல்லை, இந்த அம்மாக்கு வேற வழி இல்லை அப்படின்னு யாராலும் நினைக்க முடியாது. நமக்கு அவர்களை பழிவாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கிடையாது. நம்மை சீரமைத்து கொள்வதற்கு லாபம் வேண்டும், வருமானம் வேண்டும். நம்மளுடைய ஒரு லாபம் பத்தாது, நம்மளுடைய லைஃப் பார்ட்னருடைய லாபமும் வேலையும் வேண்டும். மேலும் நம்மளுடைய இடம் பூமியிலிருந்து வரக்கூடிய வாடகை வேண்டும், நம்மளுடைய வெற்றியிலிருந்து வர வேண்டிய லாபம் வேண்டும். இது எல்லாம் கலெக்டிவாக வரக்கூடிய ஒரு பீரியட். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி 12ஆம் இடம் விரயத்துக்கு போனாலும் அது குருவின் பார்வை. அப்போ அது சுப விரயம், கடனை திரும்பி கொடுப்பது, இஎம்ஐயை திரும்பி கொடுப்பது, தேவையில்லாத நெகட்டிவ் டிஸ்டர்பன்ஸை எல்லாம் கிளியர் பண்ணுவது. தனஸ்தானாதிபதி செவ்வாய் லாபம்ங்கிற அந்த ஒரே ஒரு விஷயம் போறோம். இவரே தான் பாக்யாதிபதியாகவும் வருகிறார். ஜீவனாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறார். அர்த்தாஷ்டம குருவின் பாதிப்பு இல்லை. ஏன் அப்படின்னா ஜூபிட்டர் is under ரெட்ராகிரஷன். 12ஆம் வீட்டை அவர் பார்க்கிறார். பாக்யாதிபதி உச்சம், தனாதிபதி உச்சம். தொடர்ச்சியான முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு நல்ல மேன்மையை கொடுக்கும். உபஜயஸ்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நமக்கு நல்லதை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்மளுடைய ஒரே மைனஸ் ராசியில் இருக்கக்கூடிய சேட்டன் நமக்கு விஷயத்தை தாமதப்படுத்தினார், நம்மளுடைய கர்மாவை சீரமைத்தார். அப்ப என்ன பண்ணினார்னா, நம்ம எங்க தப்பு பண்ணினோம் அதையெல்லாம் நமக்கு அவர் திருப்பி கொடுத்தார். திரும்பவும் நாம் இந்த தவறை செய்ய மாட்டோம். அதற்குண்டான ஞான மார்க்கத்தில் இறங்குவோம். மக்கள் சேவையில் முடிந்தவரை மீனராசிக்காரர்கள், குறிப்பாக இந்த முதியோர்களுக்கு, இறைவன் குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப், ஒரு சர்வீஸ் பண்ணுவது உங்களுக்கு கர்மாவில் பாசிட்டிவ் கர்மாவை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அதற்குண்டான பரிசையும் கண்டிப்பாக சனி பகவான் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படுத்துவார். தை மாசத்தினுடைய அமைப்பை எடுத்து பார்த்தோம்னா பணம் வரும், லாபம் வரும், ஒர்க்கு வரும். இதை வைத்து கொண்டு குறிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவது, உங்களை மேலும் உயர்த்தி கொள்வது, வெளியூர் வெளிநாடு பயணங்களில் அபிவிருத்தி பெறுவது, இடம் பூமி வகைரா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வகைராக்கள்ல இன்னொரு பெரிய ப்ளஸ் ஒரு மைல்கல்லை அடைவது. கணவனை குறிகாட்டக்கூடிய புதனும் செவ்வாயும் முதலில் லாபத்தில், பிறகு புதன் 12ஆம் வீட்டுக்கு போனாலும் குருவின் பார்வையில். அப்போ மீனராசி சகோதரிகளுக்கு கணவன் மூலமா நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்கள் குறிப்பாக கல்வியில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை பெறுவார்கள். யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அங்கே போய் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல சாதகமான அமைப்பு. வயதில் மூத்த நபர்கள் குறிப்பாக ஹெல்த்துன்னு வரும்போது பாதங்களை மட்டும் பத்திரமாக பார்த்து கொண்டால் போதும். அதுக்குண்டான ஃபிட்னஸ் வாக்கிங்கை மட்டும் வைத்து கொண்டால் போதும். உங்கள் இடம் ப்ராப்பர்ட்டிஸுக்கெல்லாம் நல்ல டெனன்ட் வாடகைக்கு வருவார்கள். அதன் மூலம் நீங்களும் ஒரு அபிவிருத்தியை கண்டிப்பாக பெறுவீர்கள். இந்த பதிவை நீங்கள் குறிப்பாக மீனராசி சகோதரர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாரல் பூஸ்டாக இருக்கும். தொடர்ந்து முருகன் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, கிருத்திகை, விசாகம், பௌர்ணமி திதிகளில் முருகன் வழிபாடு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.